இப்ராஹிம் ரைசிக்கு இலங்கை நாடாளுமன்றத்தில் செலுத்தப்பட்ட மௌன அஞ்சலி. ராணுவத்தை விட்டு வெளியேறியுள்ள 15,000 அதிகாரிகள். கனடிய பிரதமரின் குற்றச்சாட்டை நிராகரித்த இலங்கை. விடுதலை புலிகளுக்கு எதிராக 50,000 இளைஞர்களை ராணுவத்தில் இணைத்த அனுரகுமார திசாநாயக்க. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட ISIS அமைப்பின் இலங்கை குழு CID விசாரணையில் வெளியான தகவல். அயர்லாந்து நோர்வே தூதர்களை திரும்பப் பெறும் இஸ்ரேல், ஸ்பெயினுக்கும் எச்சரிக்கை. உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உள்ளிட்டோருக்கு இலங்கை நாடாளுமன்றத்தில் ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. குறித்த மௌன அஞ்சலியானது சபையின் பிரதம கொறடா பிரசன்ன ரணதுங்கவினால் முன்மொழியப்பட்டுள்ளது. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி கிழக்கு அசர்பைஜான் மாகாணத்துக்கு மேற்கொண்ட விஜயத்தின் போது பயணித்து உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்தார். மேலும் அவருடன் பயணித்த ஈரானின் வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹி உள்ளிட்டவர்களும் விபத்தில் பலியாகியிருந்தனர். இதேவேளை சில வாரங்களுக்கு முன்னர் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த இப்ராஹிம் ரைசி உமா ஓய திட்டத்தை ஆரம்பித்து வைத்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஏப்ரல் மாதம் 20ஆம் திகதி முதல் மே மாதம் 20ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியில் பொதுத் தேவைகளின் அடிப்படையில் 15,667 அதிகாரிகள் மற்றும் படையினர் இலங்கை ராணுவத்தை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரியவந்துள்ளது. இதன்படி ராணுவத்தினர் வெளியேறமைக்கான காரணம் குறித்து அரசாங்கம் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வரலாற்றில் பல்வேறு காலகட்டங்களில் இவ்வாறான பொது தேவைகளின் அடிப்படையில் விலகுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ள போதிலும் யுத்த காலத்திலும் கூட இவ்வளவு தொகையான ராணுவத்தினர் ஒரேயடியாக வெளியேறவில்லை என கூறப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு நிலையில் அரசாங்கம் ராணுவத்தை விட்டு வெளியேறமைக்கான காரணங்களை நிச்சயமாக ஆராய வேண்டும். ஆனால் இதுவரையில் அவ்வாறான விசாரணைகள் எதுவும் நடக்கவில்லை என பாதுகாப்பு தரப்பினர் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஒரு மாத இடைவெளியில் 373 ராணுவத்தினர் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். மேலும் பொருளாதார அழுத்தத்தினால் இந்நிலை நேரடியாக இலங்கை பாதுகாப்புத் துறையில் தாக்கத்தை செலுத்துவதாக தெரியவந்துள்ளது. 2024 மே மாதம் 18ஆம் தேதியன்று கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் செய்தியில் இலங்கையில் இனப்படுகொலை என்று அழைக்கப்படும் தவறான குற்றச்சாட்டை இலங்கையின் வெளியுறவு அமைச்சு நிராகரித்துள்ளது. முன்னதாக இந்த குற்றச்சாட்டை அமைச்சர் அலி சப்ரி நிராகரித்திருந்த நிலையில் தற்போது வெளியுறவு அமைச்சு உத்தியோகபூர்வமாக இந்த குற்றச்சாட்டை நிராகரித்துள்ளது. இலங்கையில் நடந்த இனப்படுகொலை பற்றிய இத்தகைய மூர்க்கத்தனமான குற்றச்சாட்டை இலங்கை அரசாங்கம் அனைத்து முன்னைய தகவல் தொடர்புகளிலும் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இலங்கையில் நடந்த இனப்படுகொலை குறித்து கனடாவிலோ அல்லது உலகில் வேறு எந்த ஒரு இடத்திலோ தகுதி வாய்ந்த அதிகாரம் எந்த ஒரு புறநிலை நிர்ணயம் செய்யவில்லை.
இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் கொள்கைக்கு மாறாக தனி நாடு கோரி விடுதலை புலிகளால் நடத்தப்பட்ட ஆயுதமேந்திய பிரிவினைவாத பயங்கரவாத மோதலின் முடிவுடன் தொடர்புடையதாகும் என்று இலங்கையின் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் கனடா உட்பட உலகளவில் 33 நாடுகளில் பட்டியலிடப்பட்ட பயங்கரவாத அமைப்பாகும். இந்நிலையில் இலங்கையில் நடந்த இனப்படுகொலை பற்றிய இந்த தவறான கருத்துக்கு பிரதமர் ட்ரூடோவின் ஒப்புதல் வெளிநாடுகளில் வாழும் இலங்கை பாரம்பரியத்தின் மதிப்புமிக்க சமூகமான இலங்கை வம்சாவளி கனடியர்களிடையே இன நல்லிணக்கத்தை மிகவும் சீர்குலைக்கிறது. சிங்களவர்கள், தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்கள் என அனைத்து சமூகங்களையும் சேர்த்து பொதுமக்கள் இலங்கையில் நடந்த மோதலால் பாதிக்கப்பட்டனர். உண்மையில் விடுதலை புலிகளின் அன்றாட அடக்குமுறையால் வடக்கு மற்றும் கிழக்கு பெரும்பான்மையின தமிழ் மக்களே அதிகமாக பாதிக்கப்பட்டனர். எனினும் பிரதமர் ட்ரூடோவின் இந்த கருத்துக்கள் இலங்கை மோதலின் சிக்கலான யதார்த்தத்தை புறக்கணிக்கிறது மற்றும் இலங்கையர்கள் மத்தியில் பாதகமாக எதிரொலிக்கிறது. அத்துடன் இலங்கையில் தேசிய ஒற்றுமை, நல்லிணக்கம் மற்றும் முன்னேற்றம் ஆகியவற்றுக்கான இலங்கை அரசாங்கத்தின் தொடர்ச்சியான முயற்சிகளை சீர்குலைக்கிறது. எனவே அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதில் பரஸ்பர மரியாதையுடன் பொறுப்பேற்குமாறு கனடிய அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டுள்ளதாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இலங்கையை பொறுத்தவரையில் கனடா பிரதமரின் தொடர்ச்சியான அறிக்கைகள் கனடாவின் தேர்தல் வாக்கு வங்கி அரசியலின் விளைவாகும் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தத்தில் 50,000 இளைஞர்களை ராணுவத்தில் இணைத்ததாக கிழக்கு மாகாண சிவில் சமூக செயற்பாட்டாளர் சிவலோகநாதன் சீலன் தெரிவித்துள்ளார். எமது ஊடக நிறுவனத்துக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார்.
ஏனென்றால் எந்த அரசியல் தலைவர்களுக்கு இனவாதம் இல்லை. எந்த அரசியல் தலைவர் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒவ்வொரு தடவை பார்க்கலாம், ஜேவிபியினுடைய அனுரகுமார திசாநாயக்கா தான் வடக்கு கிழக்கினை பிரித்தவர். அதே போல் 50,000 இளைஞர்களை போராட்டம் நடந்த பொழுது அந்த இராணுவத்தில் இணைத்து விட்டதும், இந்த இனத்துக்கு எதிராக நடந்த சண்டையில் மக்களை இணைத்து விட்டதும் இதே நபர்தான். அதேபோல் ஜேவிபியினுடைய ஆட்சி காலத்தில் படுகொலை செய்யப்பட்ட 48,000 பேருக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க முடியாத, தண்ட சமூகத்துக்கு ஒரு நீதி பெற்றுக் கொடுக்காத மரண சான்றிதழ் பெற்றுக் கொடுத்தவர் தான் இந்த அனுர குமார திசாநாயக்க.
இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட ISIS உடன் தொடர்புடைய 4 இலங்கையர்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் குழு ஒன்றை நியமித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் பயங்கரவாத விசாரணை பிரிவின் பணிப்பாளர் ஆகியோர் தலைமையில் இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். அகமதாபாத் நகர விமான நிலையத்துக்கு வெடிகுண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு கடந்த திங்கட்கிழமை இந்த 4 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரகசிய தகவலின் அடிப்படையிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டதாக இந்திய தகவல்கள் கூறுகின்றன. பயணிகளின் பட்டியலை சரிபார்த்து அவர்களின் அடையாளங்களை கொழும்பில் உள்ள அதிகாரிகளால் உறுதிப்படுத்தியதன் பின்னரே இவர்கள் 4 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
Mohammed Nusrat, Mohammed Fari, Mohammed Nafran மற்றும் மொஹமட் ரஸ்டீன் ஆகியோர் 27 தொடக்கம் 43 வயதுடையவர்கள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் நீர்கொழும்பில் வசிப்பவர் எனவும் ஏனையவர்கள் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் இலங்கையின் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்டு வருவதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். அயர்லாந்து, ஸ்பெயின் மற்றும் நோர்வே ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துள்ளன. ஸ்பெயின் மற்றும் நோர்வேயுடன் இணைந்து கூட்டாக இந்த தீர்மானத்தை மேற்கொண்டதாக அயர்லாந்து பிரதமர் சைமன் ஹரிஸ் குறிப்பிட்டுள்ளார். இது அயர்லாந்துக்கும் பாலஸ்தீனத்துக்கும் வரலாற்று சிறப்பு மிகுந்த நாள் எனவும் இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலை தீர்க்க பாலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிப்பதை தீர்வு எனவும் அயர்லாந்து பிரதமர் கூறியுள்ளார். அங்கீகாரம் இல்லையெனில் அங்கு அமைதி தொடராது என நோர்வே பிரதமர் தெரிவித்துள்ளார். இதனிடையே அயர்லாந்து மற்றும் நோர்வேயிலிருந்து தமது தூதர்களை திரும்பப் பெறுவதாக இஸ்ரேல் இன்று அறிவித்துள்ளது. பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் இந்த நாடுகளின் முடிவை எதிர்த்து இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் தங்கள் தூதர்களை உடனடியாக நாடு திரும்புமாறு உத்தரவிட்டுள்ளார். இஸ்ரேலின் இறையாண்மை மற்றும் அதன் பாதுகாப்பு குலைக்கப்படுவதை அங்கீகரிக்கும் யாரையும் இஸ்ரேல் பொறுத்துக் கொள்ளாது என இஸ்ரேல் காட்ஸ் குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் முடிவில் ஸ்பெயின் தொடருமானால் இஸ்ரேல் அதே நடைமுறையை பின்பற்றும் என காட்ஸ் எச்சரித்துள்ளார்.